Domestic violence கேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ், கணவன் மனைவி இருப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரும், கொடுமை பண்ணுறாங்க அப்படின்னா குடும்ப வன்முறை சட்டத்தின் கீழே அந்த பெண் என்ன பண்ணுவாங்கன்னா, வழக்கமாக கணவன், மாமியார், நாத்தனார், இன்னும் யார் யாரெல்லாம் வந்து அவங்க விரும்பப்படுறாங்களோ எல்லாரையுமே சேர்த்து அவங்க மேலே ஒரு குடும்ப வன்முறை சட்டத்தின் கீழே மனு தாக்கல் பண்ணுவாங்க. இது வழக்கமாக நடக்கிறது. சட்டப்படி இப்படி பண்ணக்கூடாது, உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவங்க தான் அதை அணுகணும் அப்படின்னு இருந்தாலும் பொதுவாக Domestic violence act வந்து அதிகமாக தவறாக பயன்படுத்த பட்டு கொண்டு தான் இருக்கின்றது. அப்போ அந்த இன்லாஸ் சேர்க்குறாங்க அல்லது அந்த Domestic violence அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு கான்செப்ட் கீழே வரும். என்ன அப்படின்னா டொமஸ்டிக் ரிலேஷன்ஷிப் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். டொமஸ்டிக் ரிலேஷன்ஷிப் அப்படின்றது மேட் அவுட் ஆனால் தான் அவங்கள வந்து என்ன பண்ண முடியும்னா டொமஸ்டிக் குடும்ப வன்முறை சட்டத்தின் கீழே அவங்கள ரெஸ்பாண்டண்ட்டாக சேர்க்கணும், இல்லைன்னா சேர்க்கக்கூடாது. அப்படி சேர்த்தா நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா மனு செஞ்சு அந்த குடும்ப வன்முறை சட்டத்தின் கீழான அந்த மனுவையே நம்ம ரிஜெக்ஷன் பண்ணுறதுக்கு நம்ம கேட்க முடியும். அதுக்கு மேஜிஸ்ட்ரேட்டுக்கு அந்த மனுவை ரிஜெக்ஷன் பண்ணுறதுக்கு அதிகாரம் இருக்குது. அப்போ வந்து ஒருவேளை கண கணவர் வந்து இறந்துட்டாப்ல கணவர் இறந்துட்டாப்ல அதன் பின்னாடி அந்த மனைவி வந்து தன்னுடைய இன்லாஸ், மாமியார், நாத்தனார், கொழுந்தன் இவங்களுக்கு எதிராக குடும்ப வன்முறை சட்டம் தாக்கல் பண்ண முடியுமா? அப் அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டொமஸ்டிக் ரிலேஷன்ஷிப் அப்படின்றது மேட் அவுட் ஆகுமா ஆகாதா அப்படின்றத இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா கேரளா ஹைகோர்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மேல வந்து டிஸ்கஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அம்மா விக்டிம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த இன்லாஸ் வந்து என்னுடைய கணவர் இறந்த பின்னாடி எங்களுடைய ஷேர்டு ஹவுஸ் ஹோல்டு, நாங்கள் சேர்ந்து வாழ்ந்திருந்த அந்த வீட்டில் என்னை அமைதியான முறையில் வாழ விட மாட்டுக்காங்க அப்படின்ட்டு மனு இது பண்ணுறாங்க. அப்போ வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கணவன் இறந்த பின்னாடி இந்த அம்மா அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்ற அடிப்படையில் அவங்களுடைய மனுவை வந்து டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. இவன் செஷன்ஸ் கோர்ட்டில் வந்து அந்த அம்மா அதுக்கு வந்து அப்பீல் போடுறாங்க. செஷன்ஸ் கோர்ட் என்ன பண்ணிருச்சு அப்படின்னா அவங்களுக்கு நான் அந்த அவங்களுடைய மனுவை அப்பீலை ஏற்றுக்குது, அவங்களுக்கு நடுவில் அந்த டொமஸ்டிக் ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படின்றது சொல்லிடுது. அப்போ இவ பாதிக்கிற மாதிரியும் அந்த இன்லாஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த செஷன்ஸ் கோர்ட்டு நீ தீர்ப்புக்கு எதிராக ஹைகோர்ட்டில் போகிறாங்க. அப்போ கேரளா ஹைகோர்ட் என்ன சொல்லிருச்சு அப்படின்னா, இந்த டொ குடும்ப வன்முறை சட்டம் அப்படின்றது பெனி பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய பெனிஃபிஷியல் சோசியல் லெஜிஸ்லேஷன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த ஷேர்டு ஹவுஸ் ஹோல்டில் இருக்கிறதுக்கான உரிமை இருக்குது, அந்த அடிப்படையில் செஷன்ஸ் கோர்ட்டுடைய முடிவு சரியானது அப்படின்ட்டு சொல்லிடுறாங்க.